சென்னையில வேகமா வளர்ந்து வரும் அலமாதி இப்போ நீங்க முதலீடு செய்வதற்கான சிறந்த இடமா மாறிடுச்சு. அவுட்டர் ரிங் ரோட் மற்றும் வரவிருக்கும் சிபிஆர்ஆர் போன்ற போக்குவரத்து திட்டங்கள் இந்த பகுதியை நகரின் அனைத்து பகுதிகளுக்கும் நெருக்கமாக்கிடுச்சு. அருகாமையில ஐடி மையங்கள், தொழிற்பேட்டைகள் மற்றும் வணிக வளாகங்கள்னு வேலை வாய்ப்பை அதிகமாக்கிடுச்சு. குடியிருப்பு தேவையையும் உயர்த்திடுச்சு. அண்ணா நகர், அம்பத்தூர், மேடவாக்கம் போன்ற பகுதிகள் ஒரு காலத்துல எளிய முதலீட்டு இடங்களாகவே இருந்துச்சு. அதே போலவே இப்போ நம்ம அலமாதியும் நாளைய சென்னையின் பிரதான மையமாக உருவெடுக்க போகுது. அதனால மக்களே, இதுதான் உங்களுக்கான சரியான வாய்ப்பு. இப்போவே முந்துங்க. உங்களுக்காக நமது திருத்தணிகை இன்ஃப்ராசிட்டி அலமாதியில வெறும் 27 லட்சத்துல தனி வீடு உங்களுக்கே உங்களுக்குன்னு கட்டித்தராங்க. அதுவும் உங்க வசதிக்கு ஏற்ப. அதனால இன்னும் வெயிட் பண்ணாம உங்க வீடை புக் பண்ணுங்க.